பிரான்சில் வீட்டு வாசனை திரவியங்கள், ஊதுபத்தி, வாசனை மெழுகுவர்த்திகள் மற்றும் சில காற்று புத்துணர்ச்சியூட்டும் ஸ்ப்ரேக்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 60 மில்லியன் நுகர்வோர் எனும் தேசிய நுகர்வு அமைப்பு நேற்று வெளியிட்ட புதிய ஆய்வில் இந்த தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் அதிகளவான தமிழர்கள் ஊதுபத்தி மற்றும் மெழுகுவர்த்தியை பயன்படுத்தி வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை முக்கியமானதாகும். இந்த தயாரிப்புகள் வெளியிடும் நுண்துகள்கள் மற்றும் வேதியியல் சேர்மங்கள் காரணமாக வீடுகளில் உள்ள காற்றின் தரம் மோசமாகிறது என தெரியவந்துள்ளது. ஆய்வில் 4 வகையான தூபங்கள், வாசனை மெழுகுவர்த்திகள் மற்றும் ஸ்ப்ரேக்கள் உட்பட 20 தயாரிப்புகள் சோதிக்கப்பட்டன. முக்கியமாக ஊதுபத்தி மிகவும் ஆபத்தானதாக கருதப்படுகிறது. இதிலிருந்து வெளியிடப்பட்ட ஃபார்மல்டிஹைட் என்ற புற்றுநோயை உண்டாக்கும் சேர்மத்தின் அளவு பிரான்சின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் பரிந்துரைத்த அளவுகளை விட குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக இருந்தது. ஏனைய தயாரிப்புகளில் ஸ்ப்ரேக்கள் மற்றும் மின்சார வாசனை திரவங்கள் குறைந்த அளவிலேயே ஆபத்துக்கள் ஏற்படுத்தும் வகையில் இருந்தாலும் சில தயாரிப்புகளில் டெர்பீன்கள் எனும் வேதியியல் பொருட்கள் அதிகம் கண்டறியப்பட்டன. மெழுகுவர்த்திகள் போன்றவை சற்று பாதுகாப்பானவையாகவே இருப்பதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் நீண்ட நேரம் மற்றும் அடிக்கடி இவை பயன்படுத்தப்படும் போது ஆஸ்துமா நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஊதுபத்தி போன்ற எரிப்பு வகை வாசனை திரவியங்களுக்கு 2017 முதல் பேக்கேஜிங்கில் முன்னெச்சரிக்கை குறிப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ள போதும் ஏரோசல் ஸ்ப்ரேக்கள் மற்றும் மின்சார வாசனை திரவங்களின் விதிமுறைகள் தற்போது தளர்வாக உள்ளன. அதனால் இவை பயன்படுத்தும் போது அறையை நன்கு காற்றோட்டம் செய்ய வேண்டும் எனவும் பயன்பாட்டுக்கு பின்னர் சுகாதார நெறிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.